ஆடு நமக்கு இல்லடா, நமக்குள்ளது ஆடு.
Write your name, write your father name, write your address as well as the mobile number. Right? Either the top or the back of the paper. புரியுதா புரியலையா? தமிழ்ல சொல்லணுமா? உங்களோட பேர், அப்பா பேர், வீட்டு அட்ரஸ், மொபைல் நம்பர் மேல எழுதுங்க, இல்லைன்னா கீழே எழுதுங்க. எனக்கு அந்த பேப்பர் வேணும் எனக்கு. ஓகேவா? நம்ம இன்னும் 10 more minutes. யாரெல்லாம் வராங்களோ அவங்க வரலாம் சொல்லிடுங்கப்பா. You can invite others, you can also invite.
Smile பண்ணுங்க. இங்கே பாருமா, கொஞ்சம் லெஃப்ட் பண்ணு. ஸ்மைல் பண்ணு. ஆ, உனக்கு பிடிச்ச இடம் அது.
ஆக்சுவலாக சார் இந்த பக்கம் வெளியே அடிக்குது, அந்த பக்கம் முட்டி காற்று வெளியே தள்ளுது.
விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து பழமொழி கூறுதல். 5 நிமிடத்துல யார் அதிகமா பழமொழி கூறுறாங்களோ அவங்க தேர்வு பண்ணுவோம். நம்ம முடிஞ்ச வந்து ஒரு 5 நிமிடம் தான் கொடுப்போம். ஒவ்வொரு நபருக்கும், ஒவ்வொரு போட்டியாளருக்கும் 5 நிமிடம் தான் கொடுக்கிறோம். நம்ம கொண்டாடணுன்றது அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சுத்தமா சொல்லுங்க.
பரவாயில்ல சொல்லுங்க.
அவரு சொல்லுங்க.
வாங்க, பழமொழி சொல்ல வாங்க.
ஆடி பட்டம் தேடி விதை.
நீங்களும் சார் அதை பார்த்து எழுதுங்க சார். உங்க சொல்ல சொல்ல போடு ஓட்டே வாங்க சார். 1 2. காப்பியில் அடிக்கூடாது.
மைக் பாஸ் பண்ணு, மைக் பாஸ்.
நம்ம ப்ராம்ப்டிங்லாம் கிடையாது இங்க.
சொல்லிக் கொடுக்க கூடாது யாருக்கும்.
அடுத்து அப்படியே பாஸ் பண்ணுங்க, மைக்கு பாஸ் பண்ணுங்க.
மேடம், அவங்க ரெண்டு தான் சார். இவங்க கொடுங்க, நீங்க எடுங்க மேடம்.
சொல்லுங்க.
சொல்லுங்க மேடம். இப்ப நீங்க சொல்ற போது நோட் பண்ணிட்டே வருவோம்.
ரெண்டு சொல்லுங்க.
விளையும் பயிர் முளையும் தெரியும்.
ரெண்டு ஒன்று.
அடுத்து உங்களுக்கு தான் இது.
சரி, அடுத்து இங்க கொடுங்க, இங்க கொடுங்க.
சத்தமா
மைக்கு இங்க கொடுங்க.
விளையும் பயிர் முளையும் தெரியும்.
ஒன்று ரெண்டு மூணு
யானைக்கு அடிச்சிருக்கும் ஐம்பதில் வளையாது, ஆறில் வளையாது, ஐம்பதிலும் வளையாது.
நாலு நாலு.
இப்ப ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
வேணாம்மா. சரி, ஏழு.
எழுதுங்க, அது எல்லாமே ஒண்ணுதான்.
எழுதுங்க.
அஞ்சு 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 அஞ்சு.
100, நம்ம 100 எடுத்துக்கிறோம்.
அப்புறம் இன்னும் ஒண்ணு சொல்லுங்க.
பத்தாங்க சொல்லணும்.
ஆக்க பொறுத்தவங்க ஆறு.
ஆக்க பொறுத்தவங்க ஆற பொறுக்கணும்.
தாய போல பிள்ளை நூலை போல
தாயை போல பிள்ளை நூலை போல சேலை.
இது ப்ராம்ப்டிங் கிடையாதுங்க.
தாயை போல பிள்ளை நூலை போல சேலை.
சரிங்க.
அவ்வளவுதான்.
திருப்பி சொல்லக்கூடாது.
சரி,
சார் சொன்னா சொல்லிட்டு சார், பரவாயில்ல சார். மெமரி தானே சார்.
சார் வந்தா சரி சார்.
அப்புறம் என்ன கண்டுபிடிக்கிறது?
சரி, ரைட்டு.
அதானே.
நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஓகே தான். ரைட், அவ்வளோதான்.
பேர் கேட்டுங்க சார்.
பேர் சொல்லுங்கம்மா. திலகவதி.
இங்க உட்காருங்க, வாங்க, அப்படி உட்காருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, பழமொழி சொல்லுங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
Okay, pass.
டக்குன்னு அப்படி நோட் பண்ணி வச்சுக்கோங்க மேடம். ஏதாவது ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல சொல்லலாம், நீங்க ஏன் பயப்படுறீங்க?
எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தா வச்சுங்களேன், நம்ம நிறைய எழுதுவோம்.
அந்த பயம் நீங்க மாட்ட சோசியலா
நமக்கு தானா தெரியணும் அப்படிக்காக. பாருங்க.
நல்லா தீயெல்லாம் எடுத்துருங்கம்மா.
அப்புறம்
அந்த நெருப்பே போதும். வெல்லம் போடுங்க. போட்டீங்களா? வெல்லம் போட்டீங்க நிறைய தெரியும்.
மைக்கு எல்லாரும் பார்க்கணும், அது சொல்லிட்டாங்க.
ஆடிப்பட்டம் தேடி வந்தியா?
ரெண்டு
எடுத்து கொடுப்போம் சார்.
சார், ரெண்டு சார்.
ப்ராம்ப்டிங் கிடையாது சார்.
அவங்க அப்பார்ட்மெண்ட் சார், அவங்க அதான் சொல்ல கொடுக்குறாங்க.
ஏங்க நீங்க கொடுத்த டைம் முடிய போகுது.
ஏதோ கசங்கி கெட்டு சொல்லுவாங்க.
அஞ்சு
5 அப்படியே ஸ்கெட்ச் போட்டு வந்துருக்கோம் நம்ம வரிசைக்கா.
அஞ்சு. அப்புறம்
எரியறத இருந்தா கொதிக்கிறது அடங்கிடும்.
ஆறு
ஆறு நிறைய தண்ணி ஓடினாலும் நாய் நக்கி தான் குடிக்கும்.
ஏழு.
நிறைய சொல்றீங்க.
அவங்க ஜாஸ்தியாக சொல்லணும்ல.
இல்ல, நான் எடுத்தோடனே பழமொழி சொல்லிட்டே இருப்பேன் சார். நான் எங்க
ஏழு
சொல்லுங்க சொல்லுங்க.
வீட்டுல பையன் சொல்லிட்டே இருப்பான். அந்த மாதிரி காத்துல
எட்டு
மறுபடியும் சொல்லிட்டீங்க, அது சொல்லிட்டீங்க முதல்ல. மறுபடியும் தூத்தக்கூடாது.
ஏழு
சார் விடுகதை சார், விடுகதை சொல்லுவாங்க.
எட்டு மூணு.
4, 5, 5, 6.
மேடம், கல்லானாலும் கணவன் அதெல்லாம் வரவே வராதா?
எங்க அவரு? அவர் எங்க அவரு? எங்க அவரு? 7, 7,
மேடம் ஒண்ணு ஒண்ணு.
8.
காடு மிரளும் காடு. தப்பு, அது தப்பு, அது தப்பு.
அது கிடையாதுங்க, அது பழமொழி கிடையாது. அது எங்க பழமொழியே மாத்துறீங்க நீங்க.
ஆமா ஆமா,
9, 10,
அப்புறம் நீங்க சொல்றது
11.
டைம் ஆயிடுச்சா?
ஓகேவா? சார் அங்கே வந்து 3:30 முடிஞ்சிச்சு. நாங்கள் சொல்லுங்கம்மா.
சார் அவங்க சொல்லுங்க.
பேர் சொல்லுங்கம்மா. பேர் பேர்
கீதா. அப்புறம் வாங்கிக்கலாம்.
சொல்லுங்க. 1,
ம்.
2,
சார் அந்த பையனை என்ன சொல்லுவாங்க?
தம்பி தம்பி நவுறா.
3,
மேடம் நீங்க சொல்லுங்க, இங்க வாடா. நீ பழம் அப்புறம் ரெண்டாவது ஓம் பிரைஸ்
3. சார் அங்கே யாராவது முடிச்சிட்டாங்கன்னா அங்கே பேப்பர் கலெக்ட் பண்ணுங்க.
சரி, நான் பேப்பர் பண்றாரு இருக்காரு.
எல்லாமே சார் 3:30 முடிஞ்சு போச்சு சார். 4, 4. பேப்பர் கொடுத்துருமா. 4, 5, ரைட். 6, 6, 6 தான் அது.
அதான் ஆறு தான்.
ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
இது ரெண்டா கிடையாது. 6,
வர வர மாமியார் மாதிரி சொன்னீங்க, சொல்லுங்க.
7,
ஓகே,
8. அதான் 8. அது புரிஞ்சிச்சு. 8 தான், 8 தான். அது ஒரு பழமொழி தான் அது.
ஒரே பழமொழி தான். இல்லை இல்லை இல்லை.
இல்லை, அது சொன்னது வந்து ஒரு பழமொழி தான், அது ரெண்டா கிடையாது. 8.
நாவினால் சுட்ட புண் உள்ளூராறாது.
டைம் ஓவர்மா. மாற்றி கொடுத்துருங்கம்மா. 1, 2, 3. தமிழ். 4.
6. பேப்பரை கலெக்ட் பண்ணு. 7, 8, 8, 8, 8, 9. அது பழமொழி கிடையாது அது.
பழமொழி இல்லை அது.
9. ஓவர். அடுத்தது
பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
முன்னாடி அங்கிட்டு போடா, அந்த பக்கம் வாடா, முருகா கிட்ட வாடா. அப்படி சொல்லிட்டு சார்.
பொங்கலோ பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு.
6,
அஞ்சு பொண்ணு பெற்றவன் அரிசகம் அஞ்சு போடும்.
7.
கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன்.
என்ன சொல்லிட்டீங்க போல் இருக்கு.
நிறைய பேர் எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் அதான் சொன்னாங்க.
எல்லாமே அதான் சொல்றாங்க.
பழமொழியாக மட்டுமே தான் இருக்காது.
பசிச்சாலும் புலி புள்ள தின்னாது.
9. நன்றி.